ஊர்லேருந்து அம்மா வந்திருக்காங்க. நான் லாஸ்ட் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் இங்கே கிடைக்காத வெஜிடபிள்ஸ் எல்லாமே கேட்டிருந்தேன்ட்டு. அதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக அதலக்கான்னு ஒரு வெஜிடபிள், இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்சஸ் கிடையாது. ஸோ அதை பற்றி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வேர்ல்டுலேயே இருக்கிறதுலேயே ரொம்ப கொடுமையான ஒரு வியாதினா அது கேன்சர் தான். அதை க்யூர் பண்ணுறதுக்கு இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதாகவுமே சொல்கிறாங்க. இவ்வளோ ரேரான இந்த வெஜிடபிள்ஸ் எல்லா ஊர்லேயுமே கிடைச்சிடுமா? கண்டிப்பாக கிடைக்காது. மெயினாக இது வந்து கோவில்பட்டியில் தான் இதோட க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த பிளேஸில் மட்டும்தான் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். அதுவும் ரொம்ப ரேராக. காட் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு வெஜிடபிள்ஸ் தான் இது. லைக் பிட்டர் கார்டு, அந்த பாட்டில் கார்டு, இந்த மாதிரி காட் ஃபேமிலியில் வரதான் இந்த அதலக்காய்.
சில வெஜிடபிள்ஸ்லலாம்
சில சத்து மட்டும்தான் இருக்கும். பட் இதில் வந்துட்டு என்ன இல்லைன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ இருக்குது. கால்சியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் கண்டென்ட் இருக்குது, ஃபைபர்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இதெல்லாமே இருக்கிறதுனால கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்குமே நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இவ்வளோ
ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த வெஜிடபிளை நம்ம இஷ்டத்துக்கு குக் பண்ணி சாப்பிட முடியாது. இதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் அந்த வில்லேஜ் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுவாங்க. லைக் அதை டாஸ் பண்ணி விட்டு மட்டும்தான் நம்ம வந்து குக் பண்ணணும், கரண்டி எதுவுமே யூஸ் பண்ணாமல்.
இதோட
ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், ஒரு ரீல் பத்தாது. ஸோ எங்கேயாவது கிடைக்குதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ நல்லது.